தென்னாடுடைய சிவனே போற்றி. Dhinam oru sthalam பகுதியில மார்கழி மாதத்தின் சிறப்பானதாக விளங்கும் திருப்பாவை மற்றும் திருப்பள்ளி எழுச்சியை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று இருபத்தி ஏழாம் பாடல் திருப்பாவை ஆண்டாள் அருளியது. இந்த பாடல் திருப்பாவையில மிகவும் பிரசித்தி பெற்ற பாடல் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த பாடலை பாடி ஆண்டாள் நாச்சியார் தங்கள் நோன்பிற்கு தேவையான எல்லா பொருட்களையும் பெற்றார்களாம். மகிழ்வோடு கண்ணபிரானை தரிசித்தார்களாம். இன்றைக்கும் கூடாரவல்லி அப்படின்னு சிறப்பாக கொண்டாடப்படும் வைணவ திருத்தலங்கள்லாம். இந்த பாடலை பாடிதான் ஆண்டாளும் அவளுடைய தோழிகளும் கண்ணபிரானிடமிருந்து நேரடியாக அவர்கள் அவர்கள் நோன்பிற்கு தேவையான பொருட்களை மகிழ்வோடு பெற்றார்களாம். கண்ணபிரான் மகிழ்வோடு அளித்தானாம் அவர்களுக்கு. அதனால இந்த பாடல் ரொம்பவும் பிரசித்தி பெற்றது. இப்ப இந்த பாடலை பார்க்கலாம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன்றன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரும் சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனை பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இப்பாடலின் பொருள், இந்த பாடலோட முதல் வரியில கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா அப்படின்னு சொல்றாங்க. கூடாரை வெல்லும் அப்படின்னா யாரெல்லாம் பகைவர்களோ அவர்களை வெல்லக்கூடிய சக்தி சாமர்த்தியம் கண்ணனுக்கு இருக்கு அப்படின்னு நம்ம முன்னாடி பாசுரங்கள்ல பார்த்தோம் இல்லையா, அதை இங்க குறிப்பிடுறாங்க. பகைவர்கள் மட்டும் இல்ல, யாரெல்லாம் அந்த கண்ணன் திருவடியே வணங்காமல் இருக்கின்றார்களோ அவர்களையும் வெல்லும் கண்ணபிரான் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது யாரெல்லாம் கண்ணபிரானை நம்பாமல் இருக்கின்றார்களோ அவர்களுக்கும் தன்னுடைய அன்பினால் அவனையும் வெல்லுவானா கண்ணபிரான், அவர்களையும் வென்று தன் அடியவர்களாக்கி கொள்வானாம். அதை தான் இதுல சொல்றாங்க. கோவிந்தா அப்படின்னா பசுக்களை மேய்க்கக்கூடியவன் அப்படின்ற பொருள். இதுல இன்னொரு ஒரு நுட்பமான பொருளும் இருக்கின்றது. அதாவது பசுக்கள் அப்படின்னா ஜீவாத்மாவை குறிக்கின்றது. இந்த ஜீவாத்மாவை எல்லாம் கட்டி மேய்ப்பவனாம், காக்கும் பொருட்டு அந்த ஜீவாத்மாக்களை பசுக்களை காப்பாற்றுபவன் அப்படின்ற பெயர். இது ஆய்ப்பாடியில் இருக்கக்கூடிய பசுக்களையும் குறி குறிப்பதாக இருக்கும். அப்புறம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஆத்மாக்கள், இந்த ஜீவாத்மாக்களை காக்கும் பொருட்டு கோவிந்தா அப்படின்னு அழைத்தாள் ஆண்டாள் நாச்சியார். அடுத்த வரியில என்ன சொல்றா? பாடி பறை கொண்டு யாம் பெறும் சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக அப்படின்னு சொல்றா. அதாவது இப்படி நாங்க தினந்தோறும் மார்கழியில் நீராடி தூய்மையோடு உங்களை வந்து வணங்கி பாடி பறையை பெறுகின்றோம் இல்லையா, அந்த கைங்கரியத்தின் பலனாக நாங்கள் இந்த பொருட்களை எல்லாம் பெற்றோம் இல்லையா, இது இந்த நாடே புகழும் பரிசு அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிடுறாங்க. கண்ணபிரான் குருஷேத்திர போரில் பஞ்ச பாண்டவர்களுக்காக நீதியை நிலைநாட்டுவதற்காக பல தந்திரங்களை செய்து பாண்டவர்களை ஜெயிக்க வைத்தார் இல்லையா, அது உலகமே போற்றும் பரிசாக கருதப்படுகின்றது. அடுத்து திரௌபதிக்கு அவள் வேண்டிய நேரத்தில் அவளுக்கு ஆடையை கொடுத்து மானத்தை காத்தான் இல்லையா, அது திரௌபதிக்கு கொடுத்த மிகப்பெரிய பரிசாக கருதப்படுகின்றது. இந்த உலகத்திற்கே அது நன்றாக தெரியும். அவன் வந்து யாருக்கு எந்த நேரத்துல எந்த பரிசை கொடுக்கணும் அப்படின்னு அவனுக்கு தெரியும். அதாவது இதுல இன்னொரு ஒரு நுட்பமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இறைவன் மீது எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அன்பு செலுத்தினோமானால் அந்த இறைவன் வந்து என்ன பண்ணுவாரா, நமக்கு தேவையானவற்றை, நமக்கு என்னெல்லாம் தேவையோ தேவைக்கு மீறிய பரிசுகளை இந்த பாரோர் புகழும்படி அருளுவானா. நம்ம அவனிடம் எதுவும் எதிர்பார்க்காம இருந்தாலே நமக்கு எது தேவை அப்படின்றத அந்த கண்ணபிரானே நமக்கு வழங்குவானா. அதை தான் இதுல நுட்பமாக ஒரு கருத்தாக ஆண்டாள் சொல்கிறார். சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனையே பல்கலனும் யாமணிவோம். அதாவது அவர்கள் அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய அந்த அணிகலன்களை எல்லாம் குறிப்பிடுறாங்க. சூடகம் அப்படின்னா அது வந்து கையில அணியக்கூடிய ஒரு வகையான அணிகலன்களாம். வளை அப்படின்னா தோளில் அணியக்கூடிய ஒரு அணிகலனுடைய பெயர். அப்படி இந்த அணிகலன்களுடைய பெயர்களை எல்லாம் அவள் சொல்லி, இதையெல்லாம் நாங்கள் எல்லாம் நாங்கள் அணிந்து கொண்டு உங்களை வந்து பாடி பறை கொண்டோம் அப்படின்னு சொல்ற ஆண்டாள் நாச்சியார். உடுப்போம் அதன் பின்னே பாசோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இப்போ கண்ணபிரானிடம் அந்த நோன்பிற்கான பொருள்களை எல்லாம் மகிழ்வோடு பெற்றார்கள் இல்லையா, அதையெல்லாம் பெற்று அவங்களுக்கு என்னவா அந்த கண்ணனிடமிருந்து அந்த பரிசையெல்லாம் பெற்றதும் அவங்களுக்கு அப்படி ஒரு மகிழ்ச்சியா. அந்த கண்ணபிரானிடமிருந்து அந்த பறையை பெற்ற பிறகு, அந்த பரிசை பெற்ற பிறகு அந்த கோபியர்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சாம். அந்த சந்தோஷத்துல இந்த அணிகலன்கள் எல்லாம் அணிந்து கொண்டு என்ன சொல்றா, ஆடை அணிகலன்களை எல்லாம் அணிந்து கொண்டு என்ன செய்கின்றார்களாம், அந்த பால் வந்து பால் அப்படியே குறைஞ்சி குறைஞ்சி குறைஞ்சு அந்த நெய் வந்து திரிஞ்சு வருமா. அந்த நெய் திரிஞ்சு வர அந்த அக்கார அடிசலை உட்காந்து சாப்பிடுவாங்களாம். யார் கூட? தன்னுடைய கண்ணபிரானுடைய மகிழ்வோடு உட்காந்து சாப்பிடுவாங்களாம். பாசுரத்துல நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் அப்படின்னு சொன்னா இல்லையா ஆண்டாள் நாச்சியார் இந்த பாவை நோன்பிற்காக.
இப்போ இந்த பாவை நோன்பு முடிவடையக்கூடிய நிலையில் இருக்கின்றது. அதனால கண்ணபிரானிடம் அந்த பறையை பெற்ற பிறகு, கண்ணபிரானிடமிருந்து பரிசை பெற்ற பிறகு அவர்கள் அவ்வளவு ஆனந்தமா ஆனந்தமாயிட்டாங்களாம். அந்த ஆனந்தத்துல ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்றாங்களா. இப்பெல்லாம் என்ன சொல்ற, ஸ்வீட் எடு கொண்டாடுன்னு சொல்றோம் இல்லையா, அது போல கண்ணனிடமிருந்து அவர்கள் பரிசை பெற்றா அது எவ்வளோ பெரிய ஆனந்தமாக இருக்கும். அந்த ஆனந்தத்தில் இந்த அக்கார அடிசலை செய்து சாப்பிட்றாங்களாம். அந்த அக்கார அடிசல் வந்து நெய் வந்து முழங்கை வரைக்கும் வழியுமா. அந்த மகிழ்ச்சியில இந்த அக்கார அடிசலை செய்து முழங்கை வரைக்கும் நெய் வடிவது போல செய்து சாப்பிடுவாங்களாம். அந்த மகிழ்ச்சியில அவங்களுக்கு அந்த இனிப்பு செய்து சாப்பிடுகின்றார்களாம். இருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். அடுத்த வரியில என்ன சொல்றாங்க, இந்த அக்கார அடிசல் செய்து கண்ணனுக்கு நெய்வேத்தியம் செய்து கண்ணனுடையே உட்கார்ந்து அந்த இனிப்பு இனிப்பு வகைகளை மகிழ்வோடு எல்லாரும் பகிர்ந்து உண்ணுகின்றார்களாம். ஆண்டாள் நாச்சியார் இதுல குறிப்பிடுறாங்க. அடுத்து திருப்பள்ளியெழுச்சி மாணிக்கவாசகர் அருளியது. பலம் அது பழச்சுவையென அமுதென அரிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார் இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும் மதுவளர் பொழில் திருவுத்தரகோச மங்கையுள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா எது எமை பணிகொள்ளுமாறு அது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், முதல் வரியில அது பழச்சுவை என அப்படின்னு சொல்றா. அது அப்படின்னா சிவ அனுபவத்தை குறிப்பிடுவதாகும். அதாவது சிவத்தை வந்து எவரெல்லாம் அனுபவிக்கின்றார்களோ அதை வந்து விளக்கி சொல்லவே முடியாது. அந்த சிவத்தை யார் அனுபவிக்கின்றார்களோ அந்த அனுபவத்தை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள முடியாது. அது எப்படி இருக்கும் அப்படின்னே சொல்ல முடியாது. அப்படி ஒரு ஆனந்த நிலை அது. எப்படி இருக்கும் அப்படின்னு யார் யாராவது கேட்டால் அதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க அப்படின்னா, பழச்சுவை போல இனிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அமுதம் போல இனிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்களாம். அரிதற்கு அரிதன எளிதன அமரரும் அறியார். பிரம்மாவுக்கும் காண்பதற்கு அரியவனாக இருந்த சிவபெருமான் தன்னுடைய அடியவர்களுக்காக எளிமையாக வருவானாம். அதை தான் இந்த பாடல்ல மாணிக்கவாசகர் குறிப்பிடுறார்.
இதுல இது அப்படின்றது நம்மளுடைய உடலை குறிக்கின்றதாம், அவன் அப்படின்றது சிவத்தை குறிக்கின்றதாம், திருவுரு அப்படின்றது சிவபெருமானுடைய திருமேனியை குறிக்கின்றதாம். அப்போ இந்த உடம்பில் சிவபெருமான் உறையும் திருக்கோயிலாகவும் உயிரை வந்து சிவமாகவும் குறிப்பிடுகிறார் மாணிக்கவாசகர். அப்போ எல்லாவற்றிலும் நீக்கமற நிறைந்திருக்கின்றார் இல்லையா சிவபெருமான். எங்கேயும் காண முடியும் எளியவர்களுக்கு, எங்கேயுமே காண முடியாது அரியவர்களுக்கு அப்படின்னு மாணிக்கவாசகர் இதை சொல்றார். எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளும் மதுவளர் பொழில் திரு உத்தரகோச மங்கை உள்ளாய் அப்படின்னா, அப்படி எங்கள் உள்ளத்திலே உரைகின்ற சிவபெருமானே எங்களை ஆண்டு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்றார்.
எங்க இருக்கக்கூடிய சிவபெருமானை சொல்லுகின்றார் அப்படின்னா உத்தரகோச மங்கையில இருக்கக்கூடிய சிவபெருமான். உத்தரகோச மங்கையில நடராஜ பெருமான் அவருடைய நடனத்தை பார்வதி தேவிக்கு ரகசியமாக ஆடிய இடம். அதுக்கப்புறமா தான் தில்லையில எல்லார் முன்னாடியும் அம்பலத்தில் ஆடுகின்றார். சிதம்பரத்துல எல்லோருக்கும் அவருடைய நடனத்தை அம்பலப்படுத்துகிறார். ஆனா உத்தரகோச மங்கையில பார்வதி தேவிக்காக ரகசியமாக அவருடைய நடனத்தை காட்டுகின்றார். அப்படிப்பட்ட சிவபெருமானே எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்றார். அப்படிப்பட்ட சிவபெருமான் திருப்பெருந்துறையில உரைகின்றாராம். எது எமை பணி கொள்ளுமாறு அது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எங்களுடைய பணி எது அப்படின்றத நீங்களே முடிவு செய்து சொல்லுங்க. இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படின்னு எங்களுடைய உள்ளத்திலிருந்து எங்களை வழிகாட்ட வேண்டும், வழி நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இதை செய்ய வேண்டும் அதை செய்ய வேண்டும் அப்படின்னு நம்மளுடைய உள்ளத்திலிருந்து சிவபெருமான் வழிகாட்டினாலே எல்லாமே நன்மையாகத்தானே நடக்கும். அதை தான் இங்க மாணிக்க வாசகர் குறிப்பிடுறார். எது எமை பணி கொள்ளுமாறு அது கேட்போம் அப்படின்னு குறிப்பிடுறார். அப்படிப்பட்ட சிவபெருமானே பள்ளி எழுந்து எங்களுக்கு அருள வேண்டும், உங்களுடைய திருக்காட்சியை அருள வேண்டும் அப்படின்னு மாணிக்கவாசகர் இந்த பாடல்ல குறிப்பிடுறார். அப்போ இதே பொருள்ல தான் மாணிக்கவாசகர் வேண்டத்தக்கது அறிவோயினி வேண்ட முழுதும் தருவோயினி அப்படின்னு ஒரு பாடல்ல குறிப்பிடுறார். நமக்கு என்னெல்லாம் வேணும் நமக்கு என்னெல்லாம் வேணாம் அப்படின்றத முடிவு பண்றதே சிவபெருமான் தான். இப்ப நம்ம ஒண்ணு வேணும் அப்படின்னு நினைப்போம். ஆனா சிவபெருமான் அதை விட பெரியதாக ஒரு பரிசு நமக்காக கொடுக்க காத்திருப்பாராம். ஆனா நம்ம இதான் வேணும் அப்படின்னு கேட்டா கருணையுள்ளம் கொண்ட சிவபெருமான் நம்ம கேட்டதையே கொடுத்துருவார். ஆனா சிவபெருமானே தந்திருந்தார்னா இதை விட பெரிய பரிசு அவர் கொடுத்திருப்பார் அப்படின்றது இந்த பாடல் மூலம் நம்ம அறிந்து கொள்ள வேண்டியது. இதே தான் இப்ப திருப்பாவையிலும் பார்த்தோம் இல்லையா, அந்த கண்ணபிரான் வந்து பரிசை வழங்குகின்றார் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. அதே போல இங்க மாணிக்க வாசகர் குறிப்பிடுறார். எல்லா எல்லோருமே சொல்லக்கூடிய ஒரே வழி என்னது அப்படின்னா இறைவன் மீது எதிர்பாராமல் அன்பு செலுத்த வேண்டும் அப்படின்ற ஒரே அந்த கருத்தை தான், ஒருமித்த கருத்தை தான் எல்லா அடியார்களும் நமக்கு வலியுறுத்துகின்றனர். நம்ம எதுவுமே செய்ய வேண்டாம், அன்பு மட்டும் செலுத்தினாலே நமக்கு வேண்டியதெல்லாம் தானே வந்து சேரும் அப்படின்ற ஒரு ஆழ்ந்த அருமையான கருத்தை நமக்காக முன்வைத்து வலியுறுத்துகின்றன. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.